மக்களால் மக்களிடமிருந்து மக்களுக்காக Beruwala News ஊடக வலையமைப்பின் செய்தி தொகுப்பு. வாசிக்கும் நான் முகமது இல்ஹாம்.
ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் உடனடியாக பாராளுமன்றத்தை கலைப்பேன், அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் உடனடியாக பாராளுமன்றத்தை கலைப்பேன் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தான் தேர்தலில் வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் அதிகாரத்தை பாதுகாப்பதும் அதிகாரத்தை நிலைநாட்டுவதும் முக்கியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அரசியலமைப்பு அதிகாரங்களை பயன்படுத்தி செப்டம்பர் 22ஆம் திகதியன்று நாடாளுமன்றத்தை கலைக்க தேசிய மக்கள் கட்சி விரும்புகிறது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய அறிக்கையொன்றையும் வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்த ஊழல்வாதிகளுடன் ஒரு நாள் கூட சேர்ந்து செயற்பட விரும்பவில்லை. அதற்கான காரணங்களும் இல்லை. புதிய அமைச்சரவை மற்றும் செயலாளர்களை நியமிக்கும் அரசியலமைப்பு அதிகாரம் ஜனாதிபதிக்கு உள்ளது. அத்துடன் செப்டம்பர் 22ஆம் திகதி அன்று தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நம் நாட்டிற்கு சிறந்த முடிவை எடுப்பார். தேவையான ஏற்பாடுகளுடன் நாங்கள் முழுமையாக தயாராகியுள்ளோம். NPPயின் தலைமையின் கீழ் தற்போதுள்ள அமைச்சரவை மற்றும் பிரதமர் உடனடியாக நீக்கப்படுவார்கள். இதற்கான தேவையான அனைத்து சட்ட ஆலோசனைகளும் ஏற்கனவே இடம்பெற்றுள்ளன என்றும் அமரசூரிய தெரிவித்துள்ளார். இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பது பற்றி எந்த ஒரு பேச்சையும் மேலும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கும் முயற்சி என்றும் அனுரகுமார நிராகரித்துள்ளார். இது தவிர பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த ஹரிணி அமரசூரிய ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி பிரச்சாரத்தை விமர்சித்து இது குழப்பத்தை உருவாக்குவதை மையமாக கொண்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் சமீபத்திய அறிக்கைகள் குறித்து கேட்டபோது நெறிமுறை கொள்கைகளை நிலைநிறுத்தும் ஒரு அமைச்சரவையை நியமிக்கும் அவரது திறனை அவர் கேள்வி எழுப்பியதுடன் அவர் தேராவாத பொருளாதாரத்தை பற்றி பேசியுள்ளார். ஆனால் அதற்கு முன் 5 கடமைகளை பின்பற்றக்கூடிய ஒரு அமைச்சரவை நியமிக்கும்படி அவரிடம் கேட்கப்பட வேண்டும் என்றும் அமரசூரிய மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.